ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இன்று ஆஷாட நவராத்திரியில் அஷ்டமி திதி உள்ளது. அஷ்டமி திதி நாலு முப்பதோடு முடிவடைந்து விடுகிறது. வாராகி அம்மனுக்கு இந்த அஷ்டமி திதியில் நாம் வந்து ஐந்து அகல் விளக்கில் நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வைக்கலாம். இந்த நெய் தீபத்தை நாம் வந்து நாலு முப்பது மணிக்குள் ஏற்றி வைத்துவிட்டு நம்முடைய வேண்டுதலை வாராகி அம்மனிடம் வைத்தால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல். ஆஷாட நவராத்திரியில் நம்மால் ஒன்பது நாட்களும் வழிபட முடியாவிட்டாலும் பஞ்சமி திதியிலோ அல்லது அஷ்டமி திதியிலோ வாராகி அம்மனை வழிபட்டால் நிச்சயமாக நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும். அதே மாதிரி இன்று வியாழக்கிழமை குபேர தீபம் ஏற்றி வைக்கலாம். மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளார நாம் வந்து குபேர தீபம் ஏற்றி வைக்கலாம். இது வந்து நம்ம ரெண்டு அகல் தீபம் நெய் விட்டும் ஏற்றலாம் அல்லது நல்லெண்ணெய் விட்டும் நாம் ஏற்றலாம். நம்மால் முடிந்தால் சர்க்கரை பொங்கலோ பாயசமோ செய்து வைக்கலாம். அப்படி இல்லை என்றால் சிறிய நெய்வேத்தியமாக பால் பழம் வைத்து நாம் வந்து வழிபடலாம். வாராகி அம்மனுக்கு பூமியில் கிடைக்கக்கூடிய கிழங்கு வகைகளையும் அல்லது நாம் வந்து அம்பாளுக்கு உகந்த பானகம் செய்து வைக்கலாம். வியாழக்கிழமை ஆதலால் நாம் வந்து லக்ஷ்மி குபேரரையும் இன்று நாம் வழிபடலாம். லக்ஷ்மி குபேரருக்கு படம் இருந்தாலோ சிலை இருந்தாலோ துடைத்துவிட்டு நாம் வந்து சந்தனம் போட்டிட்டு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு நாம் சிறிய நெய்வேத்தியம் வைத்துவிட்டு நாம் வந்து குபேர விளக்கும் ஏற்றலாம். முடிந்தால் நெய் விளக்கும் நெய் தீபம் போட்டு நாம் வந்து வழிபடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.